Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PK12 தான், தமிழ் தலைவாஸ் தான், நரேந்தர் கண்டோலா தான். எஸ், தெரிஞ்சிருக்குமே நம்ம கடைக்குட்டி சிங்கம் அப்படி சொல்லாமல் அவரை, நரேந்தர் கண்டோலாவை. எஸ், why not? அஃபிஷியலாகவே தமிழ் தலைவாஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க சோஷியல் மீடியாவில், Narender retained. Very good news. And இந்த பையன் வந்து அவரோட கிளாஸ் PKL 9லேயே காமிச்சிட்டார். ஹை ப்ரொஃபைல் பவான் ஷெராவத் இன்ஜுரி ஆனப்போ டீமை தூக்கி நிறுத்தினார் பாருங்கள். என்னதான் அஷான் குமார் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாலும் அது கெத்து கெத்து தான். ஒன்றுமே இல்லாமல் இதெல்லாம் ஒரு டீமான்னு நினச்சாங்க. அதுவும் பவன் இன்ஜுரி ஆனதுக்கப்புறம் சுத்தமாக யாரும் நம்மளை மதிக்கவே இல்லை. செமிஃபைனல் வரைக்கும் கொண்டு போனாப்புல அந்த பையன். பேட்ஸ்மேன் ஸ்கோர் பண்ணால் தானே பும்ரா விக்கெட் எடுக்க முடியும். 80 ஆல் அவுட்னா பும்ரா என்ன பண்ண முடியும்? அது மாதிரி தான் இவர் PKL 9ல் பாருங்கள், 249 பாயிண்ட் 23 மேட்ச்சில் யங் ரைடர், சூப்பர் பர்ஃபார்மன்ஸ். ஆனால் PKL 10ல் சரியாகவே போகல. PKL 11 இன்னும் சுத்தம், பிக் ஃப்ளாப். ஒய், யார் காரணம், என்ன காரணம், எதுக்கு காரணம், நிறைய வீடியோ போட்டிருக்கோம். முக்கியமான காரணம், இந்த மாதிரி பிளேயருக்கெலாம் மோட்டிவேஷன் ரொம்ப முக்கியம். தட்டி வேலை வாங்கணும், உன்னால் முடியும் தம்பி தம்பின்னு. சில பேர் செல்ஃப் ஸ்டார்ட்டு, சில பேர் கிக் ஸ்டார்ட்டு, ஸ்கூட்டரே தான் சொல்கிறேன். அந்த மாதிரி தான் கொஞ்சம் மூடி டைப்பு தான் நம்ம Narender Kandola. But very good raider, team man. எல்லாத்தோட தேக்கியே அப்படின்னு சொல்லுவார் பாருங்களா, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. எப்போ ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் எங்கே யார் என்ன இன்டர்வியூ எடுத்தாலும் எடுத்தோன்னே அவர் இப்போ ஒரு என்ன வீடியோ பேசினாலும் ரெண்டு வேர்டு கண்டிப்பாக இருக்கும். ஒன்று தேக்கியே, இன்னொன்று வந்து பவன் ஷெராவத். ஓ மேர குருவே, ரோல் மாடலே, ஓயே, நல்லது தானே, நல்லாயிருக்கும் அந்த பையன் அழகாக இன்டர்வியூ கொடுக்கும் போதெல்லாம். ரைட், PKL 9 நம்ம பார்த்துட்டோம். ஏன் 10 11 ஃப்ளாப்பாக போச்சு? Because PKL 10ல் நம்ம கோச்சே டிஸ்கனெக்டடாக தான் இருந்தார் ஹோல் டோர்னமெண்ட்டு. அவர் கிரவுண்டில் இருந்த மாதிரியே தெரியல, இருந்தார், மனசெல்லாம் எங்கேயோ அலைப்பாஞ்சிட்டு இருந்த மாதிரி தான் இருந்தது தவிர அது டீமில் ரிஃப்ளெக்ட் ஆச்சு. எல்லாமே 10 நிமிஷம் 15 நிமிஷம் தானே விளையாண்டாரு நரேந்தர். அப்படியே 195 பாயிண்ட் எடுத்தாப்புல அந்த பையன் 21 மேட்ச்சில். ஆமாம், தனியாக அவரை கூப்பிட்டு வச்சுலாம் கோச் கார்னர் பண்ணாரா பழைய கோச் அஷன் குமார். எந்த அளவுக்கு அது டீம் டிஸ்ஜாயிண்டட் ஆச்சுன்னா, சென்னையிலே 4 மேட்ச் தோத்தோம் ஹோம் கிரவுண்டில் CSK மாதிரி. ஸோ அதெல்லாம் நடந்தது PKL 10ல். PKL 11 இன்னும் சுத்தம். அது பெரிய காரணம் என்னன்னா, வேணான்னு போன கோச்சை நீங்கள் திருப்பி கூப்பிட்டு வந்தாலே அப்படி தான் நடக்கும். ஒருத்தர் வேணான்னா வேணாம், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. உதயகுமார் வந்தார், என்னென்ன பேசுனாங்க என்ன பண்ணாங்கன்னு தெரில. இதில் கூட சேரண்ணா தான் ஆக்டிவாக இருந்தார் மேட்டில். ஸோ அது ஒரு காரணம். டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே 2 வைஸ் கேப்டன், இவர் தான் கேப்டன், அவர் தான் வெற்றி நமதே நாளை நமதே அப்படின்னு ஓவர் கான்ஃபிடென்ட்டாக வேறு நிறைய பேர் இருந்தாங்க. சச்சின் தன்வர் வேறு நம்மளுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்றாரு, இவர் தான் CR66ன்னு. இந்த எவ்வளோ கேப்டன், சாகர், சாஹில் குலியா, நரேந்திரே ஒரு 1 மேட்ச் கேப்டன், சச்சின் தன்வர், கடைசியில் கொஞ்ச நாள் நிதிஷ்குமார் கண்டினியூஸாக இருந்தார். ஸோ இப்போ நரேந்தர் கண்டோலா மாதிரி ஆள் யார்கிட்ட போய் கேட்கணும், என்ன கேட்கணும் சொல்லுங்கள் பார்ப்போம். ஸோ இவங்கள மாதிரி ஆளுக்கெல்லாம் இனிமேல் தான் இவர் போய் கற்றுக்க போகிறாரா என்ன? போனஸ் பாயிண்ட் எப்படி எடுக்கணும், டூ ஆர் டை எடுக்கணும், எப்படி எடுக்கணும், இதெல்லாமே அவருக்கு தெரியும். டோ டச் எப்படி, ஹேண்ட் டச் எப்படி, எப்படி நழுவணும், எப்படி டுக்கி, பவனே என்ன ஹை ஃப்ளை எப்படி பண்ணணும், சிலர்லாம் பறகுறாரு பாருங்க ஸ்பைடர்மேன் மாதிரி. ஸோ எல்லாம் தெரியும் இவங்களுக்கு என்ன வேணும், ஃபைன் டியூனிங். அந்த டியூனிங் யார் பண்ணணும்? கோச் தான் பண்ணணும். என்ன மாதிரி டியூனிங்? எதிர டிஃபென்ஸ் தகுந்த மாதிரி நீ ரைட் எடு. எதிர ஃபசல் ஒரு மாதிரி இருப்பாப்புல, சுனில் ஒரு மாதிரி, ஷாதுல் ஒரு மாதிரி, அஸ்லம் இனாம்தார் ஒரு மாதிரி, பரத் ஹூடா ஒரு மாதிரி. சம் நேம் ஞாபகம் வந்து சொல்கிறேன். டிஃபென்ஸ் இன்னும் ஏதாவது நல்ல டிஃபென்ஸ் இருந்தால் போடுங்க கீழே. ஸோ இவங்கெல்லாம் தாண்டி நீங்கள் பாயிண்ட் எடுக்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வீக்னஸ் இருக்கும். அப்படி டேக்கிள் பண்ணுறதுக்கு சொல்லிக் கொடுக்குறது தான் கோச்சோட வேலை, புரியுதுங்களா? ஏன்னா இவங்க எல்லாருமே யுவா கபடி விளையாடி நிறைய டோர்னமெண்ட் விளையாடி தானே மேலே வந்திருக்காரு. எல்லாத்துக்கும் மேலே ப்ரூஃப் கண்ணு முன்னாடி இருக்க 249 பாயிண்ட் PKL 9லேயும் அளவுக்கு மோசமாக இருந்ததுன்னா PKL 88 point தான், 13 மேட்ச் தான். கிராஃப் மேலே போகணும், அது ஏன் கீழே போகுது? யார் காரணம் அதுக்கு? மறந்துட்டாரா என்ன? எல்லாம் ஞாபகம் இருக்குது. நம்மளே ஸ்கூலில் படிக்கும்போது நிறைய டீச்சர்ஸ் வருவாங்க, சில விஷயம் மைண்ட்லேயே ஏறாது, ஏதோ யோசிச்சுட்டு இருப்போம். ஆனால் சில டீச்சர் வந்தால் டக்குன்னு மண்டையில் ஏறிடும். ஆமாம், அது மாதிரி புரிய வைப்பாங்க அவங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதே மாதிரி தான் கோச்சோட வேலையும் அதுதான். Sanjeev Baliyan is very good in that, ரொம்ப பிரமாதமாக பண்ணுவார். அவர் வந்து அது இதெல்லாம் பார்க்க மாட்டார், யார் திறமை இருக்கோ மேலே கொண்டு வா. ஸோ அவர் இப்போ பாருங்கள் இந்த வாட்டி performance, I am telling you, injury கூட போன சீசன் எனக்கு இன்ஜுரின்றீங்க, அப்புறம் சப்ஸ்டியூட் லிஸ்ட்டில் எப்படி வந்தார்? அது எப்படி? அது காயம் சப்ஸ்டியூட்னா மட்டும் ஓரமாக உட்காந்துக்குமா என்ன? விட தெரியாத கேள்விகளே நிறையா இருந்தது போன சீசன், உங்களுக்கு இருந்திருக்கும். ஸோ இந்த வாட்டி அது எல்லாமே கிளியர் பண்ணிட்டாங்க. அது காரணம் மெயின் ஃபர்ஸ்ட் சஞ்சீவ் பலியானை கூப்பிட்டு வந்தாச்சு, அப்புறம் சுரேஷ்குமார் கூப்பிட்டாச்சு, 4 NYP கடகடன்னு வேலை நடக்குது பாருங்க. கவரெல்லாம் கவரே தேவையில்லை நீ போ அப்படின்ட்டு அமுச்சு விட்டாங்க 2 கவரையும். ஸோ இதெல்லாம் சம் ஆஃப் the symptom. இந்த வாட்டி டெஃபினட்டாக they will do very well. Very good news. Narender Kandola ஆக்ஷனில் போடுறேன், அப்புறம் FBMல எடுக்கிறேன், மேட்ச் கார்டில் எடுக்கிறேன், அப்படி ஆகும் 40 லட்சமாக. No no no, this is the time has to prove. Next Pawan, Pardeep, Naveen, Arjun தேஷ்வால பார்க்குறேன். நெக்ஸ்ட் சூப்பர் ஸ்டார் வரல இப்போ டக்குன்னு தேவாங்கலாம், தேவாங் ஆகட்டும், அயன் ஆகட்டும், அஜித் சௌஹான் ஒரு பையன் யூ மும்பையில், நம்ம சுதாகர். ஸோ அந்த மாதிரி கேலிபரில் உள்ளவர் இவர். இன்ஃபேக்ட் ஒருபடி மேலே கூட சொல்லுவேன், சரியான மோட்டிவேஷன் சரியான இது கொடுத்தீங்கன்னா, ஏன்னா உளுந்து கிடந்த டீமை தூக்கி நிறுத்துறவர் இவரு அஜிங்க்யா பவார் ரைட்டில், டிஃபென்ஸில் சாகரன் சாகல் பிகே. இன்னொன்று நோட் பண்ணணும் நீங்கள், ஜோடி ரொம்ப முக்கியம். நரேந்திரன் அஜிங்க்யா பவார் நல்லா இருந்தது அந்த ஜோடி, அது ஒஞ்சி போச்சு ஒன்று. தேவாங் காயான் ஜோடி பாருங்க, 40 நிமிஷம் 35 நிமிஷம் அந்த பையன் உள்ளே இருந்தாப்புல தேவாங்க. ஏன்னா இவர் ரிவைவ் பண்ணிடுவார், அது ரொம்ப முக்கியம் இல்லையா விளையாடுறதுக்கு. மேட் பெஞ்சில் உட்காந்து எப்படி விளையாடுறது, ட்ரெஸ்ஸிங் ரூமில் உட்காந்து அண்டர்லாம் அடிக்க முடியாது. அது மாதிரி தான் மேட் உள்ள வந்து உடனே ரிவைவ் பண்ணுறதுக்கு பாயிண்ட் எடுத்துருவார். போன சீசன் அது இல்லவே இல்லையா, குடு குடு சச்சின் பையன் நடுவில் நின்று திரும்பி பார்க்குறாரு எத்தனை பேர் இருக்காங்கன்னு, எப்படி நீங்கள் ரிவைவ் பண்ணுவீங்க? ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தது அவரோட ஃப்ளாப் ஷோ ஆனதுக்கு. டெக்னிக்கல் அட்ஜஸ்ட்மெண்ட் நீடட், சின்ன சின்ன டெக்னிக்கல் அட்ஜஸ்ட்மெண்ட் தான் அவருக்கு தேவை. அது பிளேயருக்கு பிளேயர் மாறும், எதிர போலருக்கு போலர் மாறும். பேட்ஸ்மேனே சொல்கிறேன் நான், லெஃப்ட் ஆர்ம் பாஸ் பாலர் ஒரு மாதிரி போட்டால் அது ஒரு மாதிரி விளாடணும், ஸ்பின்னர் போட்டால் விளாடணும், லெக் ஸ்பின் போட்டால் வேறு மாதிரி விளாடணும். அதே மாதிரி தான் இதுலேயும். அதெல்லாம் கண்டிப்பாக சஞ்சீவ் பல்யான் அவருக்கு சொல்லிக் கொடுப்பாரு. Very happy to see that Narender retain பண்ணிட்டாங்க. இப்போ கூட நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அர்ஜுன் தேஷ்வால் கொண்டு வந்து சேர்த்து விட்டு மோயின் ஷா பைக்கி அப்படியே கண்ணு மூடி யோசிச்சு பாருங்க. டிஃபென்ஸை பற்றி எனக்கு இன்னும் கவலையே இல்லை, நான் அதுக்கு ஒரு விளக்கமே நேற்றே கொடுத்துட்டேன் நான்.
அண்ட் அவங்க சொல்லிக் கொடுக்குற விதத்தை டக்குன்னு புரிஞ்சுக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அது கண்டிப்பாக செய்வார். வைரங்க இவர், கோல் இது டைமண்ட் நரேந்தர். கோச்சோட வேலை அந்த டைமண்ட் அப்படியே நல்லா செதுக்கணும். And very good player. Best of luck சொல்லிடுவோம் நரேந்தருக்கு. தேக்கியே பெஸ்ட் ஆஃப் லக். ஓகே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இவரை பற்றி? உங்களுக்கு இவரை பிடிச்சதுன்னா எல்லாம் சொல்லுங்கள். கடைக்குட்டி சிங்கம் நல்ல டைட்டிலாக அதுவும் சொல்லுங்க. Your valuable comment. புரிய பார்த்ததுக்கு நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.